வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். குருவருளாலும் திருவருளாலும் இன்றைக்கு Thithikum Thiruppugazh நிகழ்ச்சியிலே நாம் சிந்திக்க இருக்கும் திருப்புகழ் பாடல் அதிரும் கழல் பணிந்து என்று தொடங்கக்கூடிய திருப்புகழ் பாடல். இது குன்றுதோர் ஆடல் என்று சொல்லப்படும் தலம், அதாவது குன்று அனைத்திலும் இருக்கக்கூடிய முருகனை நினைத்து பாடப்பட்ட ஒரு திருப்புகழ் பாடலாக இருக்கிறது. முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்பு பாடலை பற்றிய விளக்கத்திற்கு செல்லலாம். அதிரும் கழல் பணிந்துன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண அதிரும் கழல் பணிந்துன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி, இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா எதிர் அங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே.
இப்பொழுது பாடலினுடைய விளக்கத்திற்கு செல்லலாம். இந்த பாடலிலே மொத்தம் 8 வரிகள். 5, 6, 7, 8 வரிகளிலே குன்றுதோர் ஆடும் முருகனை, குன்றுதோறும் நின்று அருள் பாலிக்கின்ற முருகப்பெருமானை அருணகிரிநாதர் போற்றுகின்றார். பின்னர் முதல் 4 வரிகளிலே அவருடைய வேண்டுதலை முன்வைக்கிறார். முதலிலே 5, 6, 7, 8 வரிகளிலே முருகப்பெருமானை எப்படியெல்லாம் போற்றுகின்றார் என்று பார்க்கலாம். எதிர் அங்கொருவர் இன்றி நடமாடும். எதிர் அங்கு ஒருவர் இன்றி, எதிர் அதாவது அவருக்கு ஈடாக, அவருக்கு இணையாக, எதிர் அங்கு ஒருவர் இன்றி நடமாடும். இந்த அங்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த தேவ சபையிலே நடமாடி கொண்டிருக்கும் எம்பெருமான் நடராச பெருமானை சொல்கிறார். எதிர் அங்கு ஒருவர் இன்றி, எதிர் இன்றி அப்படின்னு பொருளை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் எதிரே இல்லாதவர், அதாவது ஈடு இணை இல்லாதவர், அவருக்கு ஒப்பு வேறு யாரும் கிடையாது. எதிர் அங்கு ஒருவர் இன்றி நடமாடும். எதிர் அங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா. அவருக்கு ஈடாக ஒருவருமே இல்லாதவாறு ஆனந்த நடனமாடும் நடராச பெருமான் இருக்கிறானே, அந்த இறைவன் இருக்கிறானே, அவருடைய இடப்பாகத்திலே இருக்கக்கூடிய உமையவளின் புதல்வனே என்று பாடுகிறார். இறைவனுடைய இடப்பாகத்திலே இருக்கக்கூடிய உமையவள் என்று சொல்லும் போது இந்த திருப்புகழ் பாடலிலே அவர் சாக்தத்தை கொண்டு வருகிறார். அதாவது சக்தியை வணங்கக்கூடிய ஒரு வழியாக சாக்தம் இருக்கிறது. திருப்புகழ் அறு சமயத்தையும் போற்றக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது என்பதை நாம் திருப்புகழின் பெருமைகளில் முன்னரே பார்த்திருக்கிறோம். இந்த பாடலிலே சக்தியை போற்றுகிறார். சக்தியின் மகனே என்று முருகப்பெருமானை சொல்கிறார். எல்லா பொருட்களிலும் தங்கி இருப்பவர் இறைவன். அதே நேரத்துல எல்லா பொருட்களையும் தன்னுள்ளே தங்க வைத்திருப்பவரும் இறைவன். இப்ப எல்லா பொருட்களிலும் தங்கி இருப்பவர் இறைவன் என்பதனால்தான் கனி பெற்ற வரலாறில் முருகப்பெருமான் உலகத்தை சுற்றும் போது சிவபெருமானை, அதாவது இறைவனை எல்லா பொருட்களிலும் கண்டதனால்தான் அனைத்து உலகங்களையும் சுற்றி வருகிறார். அதே நேரத்துல கனியை பெறுவதற்காக விநாயக பெருமான் அம்மையப்பரை சுற்றி வருகிறார். ஏனென்றால் எல்லா பொருட்களும் இறைவன் உள்ளேயே அடக்கம் என்பதை உணர்ந்ததனால். ஆக இறை என்பது இரண்டுமாக பார்க்கப்பட வேண்டியது. அந்த இறைவனுடைய இடப்பாகத்திலே இருக்கக்கூடிய உமை அம்மையின் புதல்வரே என்று சொல்கிறார். அடுத்த வரிகளிலே பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி, பதி என்று சொல்லும் போது முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து திருத்தலங்களையும் சொல்கிறார். அனைத்து திருத்தலங்களிலும் அங்கே எழுந்து அருளி திருவிளையாடல்களை புரிந்த முருகப்பெருமான் பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இது குன்றுதோர் ஆடலின் திருப்புகழ். அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்வார்கள். ஆகையால் பல குன்றுகள், எங்கேயெல்லாம் குன்று, எங்கேயெல்லாம் மலை இருக்கிறதோ அங்கேயெல்லாம் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த வரியிலே அவர் போற்றுகிறார். ஆக இந்த 5, 6, 7, 8 வரிகளிலே முருகப்பெருமானை போற்றுகிறார். அடுத்து முதல் 4 வரிகளிலே முருகப்பெருமானிடம் என்ன வேண்டுதலை வைக்கிறார் என்று பார்ப்போம். அதிரும் கழல் பணிந்து அடியேன். அதிரும் கழல் பணிந்து அடியேன். அதிரும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒலியை எழுப்பக்கூடிய இனிமையான ஒலி என்று சொல்லலாம். ஏன்னா காலிலே அணிந்திருக்கக்கூடிய சலங்கையில் எழக்கூடிய ஒலி என்பது இனிமையாகத்தான் இருக்கும். அதிரும் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். கழல் அணிந்து, கழல் என்பது வீரர்கள் தங்களுடைய கால்களிலே அணியக்கூடிய ஆபரணம். இங்கே கழல் அப்படிங்கிற வார்த்தை ஆகுபெயராக வந்திருக்கிறது. அதாவது கழல் என்று சொல்லும் போது கழல் அணிந்த திருவடிகளை அது குறிக்கும். அந்த அதிரக்கூடிய அந்த இனிமையான ஒலியை எழுப்பக்கூடிய கழல்கள், அதாவது கழல் என்ற ஆபரணத்தை அணிந்த திருவடிகளை அடியேன் பணிகிறேன், அடியேன் பணிந்து என்று சொல்கிறார். அதிரும் கழல் பணிந்து அடியேன் உன் அபயம் புகுவதென்று, அதாவது உன்னுடைய அபயம் நான் புகுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா, உனக்கே மீளா அடிமையான நான் உன்னிடம் தஞ்சம் புகுகின்றேன் என்று சொல்கிறார். அதைத்தான் அபயம் புகுவது என்று சொல்வது. நீதான் எல்லாமே அப்படின்னு சரணடையக்கூடிய அந்த நிலை. அந்த அதிரும் கழல்களை அணிந்த உன்னுடைய திருவடிகளில் நீதான் எல்லாம், நான் உனக்கு அடிமை என்று சரணடைகிறேன் என்று சொல்கிறார். உன் அபயம் புகுவதென்று. அடுத்த வரியில நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி, நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி என்பதை நாம் சேர்த்து பார்க்க வேண்டும் பொருள் விளங்குவதற்காக. நிலை காண அப்படிங்கும்போது மெய் நிலையை காண்பதற்கு, மெய்மையான ஒரு நிலையை நான் காண்பதற்கு இதயம் தனில் இருந்து கிருபையாகி, முருகப்பெருமானே, முருகக் கடவுளே, என்னுடைய இதயம் தனில் இருந்து தாங்கள் அருள் புரிய வேண்டும். ஒரு மெய்மையான ஒரு நிலையை நான் பார்க்க வேண்டும் என்றால் அது எப்ப நடக்கும்? முருகப்பெருமான் என்னுடைய மனதுக்குள்ளே இருந்து அருள் புரிய வேண்டும். அப்பதான் மெய்மை நிலையை நான் காண முடியும், உணர முடியும் என்று சொல்கிறார். கிருபையாகி என்று சொல்லும் போது கருணை செய்ய வேண்டும். தேவரீர் கருணை செய்து என் மனத்திலே நிற்கும் போதுதான் நான் நிலையை காண முடியும், அதாவது மெய்மையான நிலையை காண முடியும் என்று சொல்கிறார். இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர் சங்கைகள், இடர் என்றால் துயரங்கள், சங்கைகள் என்றால் சந்தேகங்கள். ஆக துயரங்கள் மற்றும் சந்தேகங்கள் கலங்க அருள்வாயே. அது எல்லாம் கலங்கி, அதெல்லாம் ஐயோ அப்படின்னு பயந்து ஓடிரணும், கலங்கி ஒழியுமாறு நீ எனக்கு அருள வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது அதிரக்கூடிய கழல் அணிந்த உன் திருவடிகளை நான் பணிகின்றேன், உன்னிடமே நான் சரணடைகின்றேன். இப்படி இருக்கும் நிலையிலே ஒரு மெய்மை நிலையை நான் காண வேண்டும் என்றால் என் நெஞ்சத்திலே நீ நிற்க வேண்டும், என் நெஞ்சத்திலே நின்று கருணை புரிய வேண்டும். அதனால் என்னுடைய துயரங்களும் என்னுடைய சந்தேகங்களும் என்னை விட்டு ஓடி ஒழிய வேண்டும், அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் என்று சொல்கிறார். ஆக இந்த பாடலினுடைய கருத்தை நாம் பார்த்தோமேயானால், தனக்கு ஈடே யாரும் இல்லாதவாறு தேவ சபையிலே ஆனந்த நடமாடும் நடராச பெருமானின் இடப்பாகத்தில் இருக்கக்கூடிய உமையவளின் திருமகனான முருகப்பெருமானே, திருத்தலங்கள் தோறும் திருவிளையாடல் புரிந்து குன்றுதோறும் வீற்றிருக்கக்கூடிய பெருமை உடைய முருகப்பெருமானே, தேவரீர் அடியேனது உள்ளத்தில் நின்று மெய்மையான நிலையை காணவும் என்னுடைய துயர்கள் மற்றும் சந்தேகங்கள் ஒழிந்து ஓடவும் அருள் புரிய வேண்டும் என்று பாடுகிறார். இப்பொழுது பாடலுடைய முழுமையான பொருள் புரிந்த நிலையில் நாம் அனைவரும் சேர்ந்து இந்த பாடலை ஒருமுறை பாடுவோம். அதிருங்கழல் பணிந்துன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண, அதிரும் கழல் பணிந்துன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலை காண, இதயம் தனில் இருந்து கிருபையாகி, இதயம் தனில் இருந்து கிருபையாகி, இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா எதிரங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. நன்றி.